Sivakami அழுது முடிக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு குண்டோதரன் சொன்னா, தாயே, ஆக்க பொறுத்தவங்களுக்கு ஆற பொறுக்கலையான பழமொழி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இவ்வளோ நாள் பொறுத்திருந்த நீங்க காரியம் கூடி வர நேரத்துல பொறுமை இழக்கலாமான்னு கேட்டான். குண்டோதரா, பொறுமையா இருக்கிறதுக்கு நீ எனக்கு உபதேசம் பண்றியா? ஒன்பது வருஷம் பகைவர்களோட ஊர்ல யாரும் இல்லாம உயிரை கையில வச்சுட்டு இருந்தவகிட்டயா பொறுமையை பத்தி உபதேசம் பண்றேன்னு சிவகாமி தாங்க முடியாம கேட்டா. தாயே, உங்களுக்கு பொறுமையை நான் உபதேசம் பண்ணல, எனக்கு சக்தி இல்லைன்றதை தான் அந்த மாதிரி சொன்னேன். ராமாயணம்ல இன்னொன்னையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்த ஆசைப்படுறேன். அசோக வனத்துல சீதைய பார்த்த அனுமன் அவரை அவர் கூட வர சொல்லி கேட்டாரு. ஆனா சீதாதேவி வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு குண்டோதரன் சொன்னான். குண்டோதரா, சீதாதேவிய பத்தி எதுக்கு சொல்ற? நான் சீதாதேவியும் இல்ல, மகாராஜாவோட மகளும் இல்ல, ஒரு ஏழை சிற்பியோட மகள்னு சொன்னான். அம்மா, நானும் அனுமார் இல்ல, உருவத்துல ஏதோ கொஞ்சம் அவரை மாதிரி இருக்கேன். ஆனா அவரோட சக்தியில லட்சத்துல ஒரு பங்கு கூட எனக்கு இல்ல. இந்த வாதாபி நகரத்தை தனியா கொளுத்தி அழிச்சிட்டு உங்களை என் கூட கூட்டிட்டு போற சக்தி எனக்கு இல்லையே, நான் என்ன செய்வேன்னு சொன்னான். மறுபடியும் என் பாழா போன சபதத்தை பத்தி பேசுற, அதைத்தான் நான் விட்டுட்டேன்னு சொல்றேன்ல, என்னை உன் கூட கூட்டிட்டு போன்னுதான் சொல்றேன்னு சிவகாமி சொன்னான். அம்மா, இதே வீட்டுல இதே இடத்துல நின்னு மாமல்லர் உங்களை அவர் கூட வர சொல்லி கூப்பிட்டாரு. நீங்க பிடிவாதமா முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. என் சபதத்தை நிறைவேற்றிட்டு என்னை கூட்டிட்டு போங்கன்னு சொன்னீங்க. அதெல்லாம் நானும் கேட்டுட்டு தான் இருந்தேன். இப்போ மாமல்லர் உங்க சபதத்தை நிறைவேற்றுறதுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. அம்மா, நாளைக்கு விஜயதசமி அன்னைக்கு கிளம்புறதுக்கு நாள் பார்த்திருக்கு. எல்லாம் நினைச்ச மாதிரி நடந்தா இன்னும் ஒரு மாசத்துல வாதாபிய பல்லவ சைன்யம் சூழ்ந்து முற்றுகையிட்டுரும். உங்க கண் முன்னால உங்க சபதம் நிறைவேறத பாப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் பொறுமையா இருங்கன்னு சொன்னான். குண்டோதரா, நான் சொல்றத நீ புரிஞ்சுக்கல, என் மனசையும் தெரிஞ்சுக்கல. பொறுமை இழந்து நான் பேசல. என்னால இன்னொரு பயங்கர யுத்தம் நடக்க வேணாம்னு சொல்றேன். அந்த சமயத்துல ஏதோ ஆத்திரமா இருந்துச்சு, சபதம் செஞ்சுட்டேன். அதை இப்போ நினைச்சு பார்த்தா முட்டாள்தனம்னு தோணுது. யுத்தம்னால எத்தனை பேர் சாவாங்க? வெற்றி தோல்வி பத்தி தான் எப்படி நிச்சயமா சொல்ல முடியும்? என்னால அந்த மாதிரி யாரும் கஷ்டப்பட வேணாம். அதனாலதான் என்னை உன் கூட கூட்டிட்டு போன்னு சொல்றேன்னு சொன்னான். இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம குண்டோதரன் பேசாம இருந்தான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, அம்மா, இனிமேல் உங்க சபதத்தை நீங்க மாத்திக்கிட்டாலும் மாமல்லர்னால மாத்திக்க முடியாது. மகேந்திர பல்லவர் மரண தருவாயில மாமல்லருக்கு போட்ட கட்டளைய அவர் நிறைவேற்றியே தீருவார்னு சொன்னான். சிவகாமி என்ன கட்டளைன்னு கேட்டா. ஆயன சிற்பியோட மகள் செஞ்ச சபதத்தை எப்படியாச்சும் நிறைவேற்றியே ஆகணும்னு கட்டளை போட்டாரு. வாதாபிய சுட்டு எரிச்சுட்டு சிவகாமிய கூட்டிட்டு வந்தாதான் பல்லவ குலத்துக்கு வந்த அவமானம் போகும்னு சொன்னாரு. இதுக்காக இடைவிடாம முயற்சி பண்ணணும்னு மாமல்லரையும் மந்திரிகளையும் கேட்டுக்கிட்டாருன்னு குண்டோதரன் சொன்னான். சக்கரவர்த்திக்கு என் மேல இவ்ளோ கருணை இருந்துச்சா? அவரை பத்தி நான் தப்பா நினைச்சேனேன்னு சொல்லி மறுபடியும் அழுக ஆரம்பிச்சுட்டா. அப்புறம் மகேந்திர பல்லவரோட மரணத்தை பத்தியும் இன்னும் காஞ்சியில ஒன்பது வருஷமா நடந்த சம்பவங்கள் பத்தியும் விவரமா சொல்ல சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. ஆனா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் குண்டோதரன் சொல்லவே இல்லை. அதை சொல்ல அவனுக்கு தைரியமும் வரல.
குண்டோதரன் கிளம்ப வேண்டிய டைம் வந்தப்போ சிவகாமி ஏக்கமான குரல்ல, மாமல்லர் கண்டிப்பா வருவாரா, இல்ல எனக்கு தேவையில்லாத ஆசை காட்டுறியான்னு கேட்டா. நிச்சயம் வருவாரம்மா, பல்லவ குலத்தோட கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா அவர் வந்தே தீருவார்னு சொன்னான். உண்மைதான், பல்லவ குலத்தோட கௌரவம் தான் அவருக்கு பெருசு, அதுக்கு தான் இவ்ளோ வருஷம் கழிச்சு வராரு. என் மேல அன்பு இருந்திருந்தா முன்னாடியே வந்து என்னை கூட்டிட்டு போயிருக்க மாட்டாரான்னு சொன்னான். குண்டோதரன் மனசுக்குள்ள பெண்களை திருப்திப்படுத்துறது ரொம்ப கஷ்டமான காரியம்னு நினைச்சுக்கிட்டு, அம்மா, பல்லவ குலத்தோட கௌரவத்தை விட உங்களோட அன்பு முக்கியம்னு நினைச்சு மாமல்லர் ஒரு நாள் மாறு வேடத்துல இங்க வரலையா, அவர் கூட கிளம்பி வர சொல்லி உங்களை எவ்வளோ கெஞ்சினாரேன்னு வெளிப்படையா கேட்டான். ஆமா குண்டோதரா, அப்ப நான் செஞ்சது பெரிய தப்பு தான். அந்த தப்புக்காக என்னை ஒன்பது வருஷம் தண்டிச்சது போதும்னு அவர்கிட்ட சொல்லு. அவரை மறுபடியும் பார்த்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கத்தான் உயிரை இன்னும் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லுன்னு சிவகாமி சொன்னான். பாவம், அவளுக்கு இன்னும் எவ்வளோ கொடூரமான தண்டனைகள் காத்துட்டு இருக்குன்னு அவளுக்கு தெரியல. தெரிஞ்சிருந்தா எந்த காரணத்துக்காகவும் அவ உயிரோட இருக்க சம்மதிக்க மாட்டா. குண்டோதரன் கடைசியா கிளம்ப போற சமயத்துல தயங்கி தயங்கி நின்னான். அவனை பார்த்தா ஏதோ சொல்ல வரவன் மாதிரியும் அதை சொல்றதுக்கு தைரியம் இல்லாம கஷ்டப்படுறவன் மாதிரியும் தோணுச்சு. குண்டோதரா, இன்னும் சொல்றதுக்கு ஏதாச்சும் இருக்கா? தயங்காம சொல்லுன்னு சிவகாமி சொன்னான். தேவி, ஒண்ணுமில்ல, பெண்கள் கிட்ட ரகசியம் தங்காதுன்னு சொல்வாங்க. தயவு செஞ்சு கோச்சுக்காதீங்கம்மா. நான் வந்து போன விஷயமோ மாமல்லர் படையெடுத்து வர விஷயமோ இங்க யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்னான். சிவகாமியோட முகத்துல சோகம் கலந்த புன்னகை வந்துச்சு. குண்டோதரா, மாமல்லருக்கு இத்தனை நாளா என்னால வந்த சங்கடங்கள் பத்தாதா? இந்த வஞ்சகர்கள் கிட்ட அவரை நான் காட்டி கொடுப்பேனா? இங்க எனக்கு பிக்ஷுவை தவிர யாரையும் தெரியாது. அவரும் அஜந்தாவுக்கு போறாரு, அதனால நீ கவலைப்படாம கிளம்புன்னு சொன்னான். அப்புறம் குண்டோதரா, நீ உன்னை அனுமர்னு சொன்னியே, அந்த பேருக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ. மாமல்லரை விட்டு ஒரு செகண்ட் கூட பிரியாம அவரை காப்பாத்து. இங்க இருக்க பாவிகள் நெஞ்சுல விஷம் இருக்கிறவங்க, விஷம் தடவிய கத்திய எரிஞ்சு கொல்றவங்க. ஐயோ, என்னோட முட்டாள்தனமான பிடிவாதத்தினால அவருக்கு மறுபடியும் ஆபத்து வரணுமான்னு சிவகாமி சொன்னான். சிவகாமி ஏன் யுத்தம் வேணாம்னு சொல்றான்னு அப்போதான் குண்டோதரனுக்கு புரிஞ்சுச்சு. மாமல்லருக்கு போர்க்களத்துல ஏதாச்சும் ஆபத்து வந்துருமோன்னு அவ கவலைப்பட்டதுதான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டான். சிவகாமி தேவியிடம் அவனுடைய பக்தியும் அபிமானமும் முன்னை விட பன்மடங்கு அதிகமாக வளர்ந்தன. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.